ipl ல எப்போ சார் match fixing நடந்துச்சு?
ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் முத முதல்ல வந்து ipl நடக்கிற match fixing பத்தி பெரிய கேஸ் வந்து சஸ்பென்ஷன் நடந்து எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே டிபி சுதீந்திரன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து டெக்கான் சார்ஜர்ஸ், இப்ப வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், தோனிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் அமைதியா இருந்தார். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாரு. பட் இதனால csk ரெப்புடேஷன் குறைஞ்சிருச்சானா இல்லவே இல்லை.
பவுலர்ஸ் தான் ஈடுபடுறாங்களா இல்லை பேட்ஸ்மேன் இந்த மாதிரி சிக்கியிருக்காங்களா?
இவங்க மூணு பேர் மட்டும்தான் சிக்கியிருக்காங்கிறதே நான் ஒத்துக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி எட்டுலயே match fixing நடந்ததா அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சு. பேட்ஸ்மேன்ஸ் தான் இன்ஃபேக்ட் match fixing பண்றது இன்னமும் ஈஸி. ஏன்னா அவங்க ஈஸியா அவுட் ஆக முடியும், இல்ல ஈஸியா ஸ்லோவா விளையாட முடியும். டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல csk விசஸ் mumbai indians அப்படிங்கிறது தான் அந்த ஆடியன்ஸோட ஃபைட்டா இருந்தது. ஸோ அந்த டயத்துல ஒரு குறிப்பிட்ட பவர் ஜோன், தான் இது வரைக்கும் கப்ப ஜெயிக்கலையே, இனிமே நம்ம ஜெயிக்கணும், அப்ப இவனை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களுக்கு ஆக்ஷன் எடுக்காத மும்பை போலீஸ் இந்த விஷயத்துக்கு பறந்து பறந்து ஆக்ஷன் எடுத்தாங்க.
அம்பையரை வந்து குற்றம் சாட்டு வைக்கிறாங்கல்ல, இவர் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங்கில் ஈடுபடுறாரு அப்படிங்கிற ஒரு அம்பையர் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங்கில் ஈடுபடுறாரு.
பஸ் இதுக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன் csk விசஸ் mumbai indians தான் ஃபைனல் விளையாண்டாங்க. அப்ப வந்து dhoniயோட ரன் அவுட் ரொம்பவே கேள்விக்குறியா இருந்துச்சு. முக்கியமா கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா முத முதல்ல நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த சலீம் அலிக்குன்ற பிளேயர் தான் வந்து சஸ்பெண்ட் ஆனாரு. முகமது அசருதீன் கேப்டனா இருந்தே டீம் லூசிங்க்கு அவர் நிறைய இடத்துல வழிவகை பண்ணிருக்காரு. இதை நான் ஓப்பனா இப்படி ஒரு சேனல்ல சொல்றேன் அப்படின்னா, வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட், V V S Laxman and if I right Anil Kumble, இவங்க ஆறு பேருமே.
வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், சமீபத்தில் நடந்த csk rr மேட்ச், அதன் பிறகு ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து இது match fixing நடத்திட்டா நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதற்கு முன்னாடி ipl ல எப்போ சார் match fixing நடந்துச்சு? இரண்டு டீம் வந்து பேன் பண்ணப்பட்டது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல நோட்டோடய ஆரம்பிப்போம். அதாவது இப்போ சமீபத்துல எந்த ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங்குமே வந்து பெருசா நடக்கவே இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு கிளியரா தெரியுது. எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஏன்னா முந்தி இருக்க மாதிரி இப்ப கிடையாது. பய போதுமான அளவுக்கு வந்து ஈஸியா கேப்சர் பண்ணக்கூடிய விஷயத்துல சரியான கண்ட்ரோல் வந்து இந்த என்ஃபோர்சிங் டீம்ஸ் அப்புறம் சட்ட வல்லுநர்கள் எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் match fixing, அதாவது நீங்க கேட்கலாம் அப்போ பொலிட்டீஷியன்ஸ் எப்படி தப்பிக்கிறாங்க, அது வேற கதை. நம்ம இப்போ மேட்ச் பத்தி மட்டும் பேசுவோம் நினைக்கிறேன். எனிஹவ் பாலிடிக்ஸ் இல்லாமல் இல்லை, பட் ஸ்டில் ரெண்டாயிரத்தி பதிமூ பன்ன பதிமூணு தான் முத முதல்ல வந்து ipl நடக்கிற match fixing பத்தி ஒரு பெரிய கேஸ் வந்து சஸ்பென்ஷன் நடந்து எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே டிபி சுசி சுதீந்திரன் டிபி சுதீந்திரன் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து டெக்கான் சார்ஜர்ஸ், இப்ப வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு நமக்கு ரொம்பவே தெரிஞ்ச ஒரு அரசியல் கட்சி ஓன் பண்ணக்கூடிய ஒரு டீம். அது வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா டெக்கான் சார்ஜர்ஸ் அப்படின்ற ஒரு பேர்ல இருந்துச்சு. ஸோ அப்ப டிபி சுதீ சுதீந்திரன் அப்படிங்கிறவர் வந்து spot fixing மேட்ச் ஃபிக்ஸிங்ல வந்து ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பேன் பிறப்பிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே. அதுக்கப்புறம் தான் இதை கொஞ்சம் சீரியஸா மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அண்ட் சென்னைக்கு நடந்த மேட்ச்ல வந்து ஸ்ரீசாந்த், அதுக்கப்புறம் வந்து சண்டிலா அப்படின்ற பிளேயர், அப்புறம் அங்கித்ன்ற பிளேயர், இவங்க மூணு பேரும் வந்து, அதாவது சண்டிலா அப்படின்னா நிறைய சண்டிலா இருக்காங்க, அஜித் சண்டிலா அப்படின்ற பிளேயர். ஸோ இவங்க வந்து இந்த ஓவர்ஸ்க்கு இவ்வளவு ரன் கொடுக்கணும் அப்படின்னு spot fixing பத்தி ஃபோன் கான்வர்சேஷன் பேசின விஷயத்தை டேப் பண்ணி அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய கேஸ் ஆகி ஒரு லைஃப் பேன் வந்து ஸ்ரீசாந்த் மேலையும் அஜித் சண்டிலா நினைக்கிறேன் அவர் மேலையும் போடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா இது வந்து முகல் கமிட்டி அப்படின்ற ஒரு கமி கமிட்டி கிட்ட, அவர் முகல் அப்படின்றவர் ஓன் பண்ற ஒரு கம்யூனிட்டி கிட்ட போகுது. இதை பத்தி இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. என்ன அப்படின்னா, csk ஓன் பண்ணக்கூடிய ஒரு பெரிய குடும்பத்துடைய மருமகன் அவர் வந்து இந்த ஒரு மேட்ச் ஃபிக்சிங்ல ஈடுபட்டதா அவர் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் csk அண்ட் rr னு ரெண்டு டீமையுமே பேன் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுல. அப்பவே வந்துட்டு dhoni, கேப்டன் dhoni அவர்களிடம் நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது. பட் அவருக்கு இதுல இன்வால்மெண்ட் இருக்கா இல்லைன்னா வந்து அந்த பக்கம் ராகுல் டிராவிட் வந்து டீம்ல ஒரு முக்கியமான பொசிஷன் இருந்தார் rr ல, அவருக்கு இன்வால்மெண்ட் இருக்கான்னா அப்படி அவர்கள் இன்வால்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆதாரம் கூட கிடைக்கவில்லை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, dhoni ட்ட கேள்வி கேட்கும்போது அவர் அமைதியா இருந்துடுறாரு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றாரு. சரி, சொல்லக்கூடாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கிடையாது, ஆனா எந்த விஷயத்த எப்ப சொல்றது சரியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதனால தான் அப்ப நான் அமைதியா இருக்க வேண்டியிருந்தது. பட் இதனால csk வோட ரெப்புடேஷன் குறைஞ்சிருச்சானா இல்லவே இல்லை. இன்னமும் உலக அளவுல csk க்கான ஃபேன்ஸ் அப்படியே தான் இருக்காங்கன்னு சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு மூணு கப்பு ஜெயிச்சோம். ஒவ்வொரு தடவையும் csk க்கு எவ்வளவு ஃபேன்ஸ் கிளப் இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் இருக்கோம். பட் இது வந்து ஒரு ஒரு சோறான ஒரு ட்ரூத், ஒரு கசப்பான ஒரு உண்மை. என்ன அப்படின்னா, இவ்வளவு பேர் பாக்குற இவ்வளவு பணம் கொடுக்கக்கூடிய ஒரு கேம்ல வந்து spot fixing நடந்திருக்கு. பட் இப்ப சமீபத்துல அது இல்லைங்கிறத
சார், match fixing வந்து பவுலர்ஸ் தான் ஈடுபடுறாங்களா இல்லை பேட்ஸ்மேன் இந்த மாதிரி சிக்கியிருக்காங்களா ipl பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பா போலர்ஸ்லாம் சரி, ipl பொறுத்த வரைக்கும் இவங்க மூணு பேர் மட்டும்தான் சிக்கியிருக்காங்கிறதே நான் ஒத்துக்க மாட்டேன் சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுலயே match fixing நடந்ததா அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சது. பட் பெரிய ஆதாரம் இல்லாதனால அவங்க எல்லாம் தப்பிச்சிட்டு இருந்தாங்க. சரிங்களா? இன்னமும் சரியான ஆதாரம் இல்லை, இப்ப நடக்கிறது இல்லை அப்படின்னு பிசிசிஐ கிளியரா ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாலும் சில நேரங்கள்ல நீங்க பாக்குறீங்க சில போலர்ஸோ சில ஃபீல்ட் செட்டப்ஸோ வந்து எவ்வளவு பத்தட்டிக்கா இருக்கு, எவ்வளவு ஈஸியா போட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பேட்ஸ்மேன்ஸ் தான் இன்ஃபேக்ட் match fixing பண்றது இன்னமும் ஈஸி. ஏன்னா அவங்க ஈஸியா அவுட் ஆக முடியும், இல்ல ஈஸியா ஸ்லோவா விளையாட முடியும். இன்ஃபேக்ட் வந்து உங்களுக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நயன் மோங்கியாவும் பிரபாகர் மனோஜ் பிரபாகரும் வந்து நைன்டி ஃபோர்ல நடந்த ஒரு மேட்ச்ல அனாவசியமா ரொம்ப ஸ்லோவா விளையாடினாங்க. இன்ஃபேக்ட் நான் அப்ப வைஸ் கேப்டன் சொல்றேன், நான் வைஸ் கேப்டனா இருந்தேன், அவங்க ஏன் ஸ்லோவா விளையாடினாங்கன்னு எனக்கு இன்னுமே புரியல, ஏன்னா நாங்க அந்த மாதிரி எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுக்கல அப்படின்னு டெண்டுல்கர் ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட match nineteen ninety six Titans cup Titan கப்ல வந்து தோக்கணும்ன்ற டிசிஷனே வந்து ஓப்பனா வந்து அசாருதீன் எடுத்ததா அதுக்கப்புறம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வந்தது. பட் டெண்டுல்கர் தான் அந்த மேட்ச் நின்று ஆடி ஜெயிச்சு கொடுத்தாரு. ஓகேங்களா? He was not a part of that book, he still now. So இந்த match fixing அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து பேட்ஸ்மேன்ஸ் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பா பண்ண முடியும். அது இலைமறைவு காய்மறைவா நிறைய இடத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல அது ஏன் விஸ்வரூபம் எடுத்ததுன்னு ஒரு ஆடியன்ஸா நான் சொல்றேன், ஒரு ஒரு ரசிகனா நான் சொல்றேன், ஒரு கிரிக்கெட் ரசிகன் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்னைக்குமே Maharashtra has been a biggest power of Indian cricket, சரிங்களா? டூ தௌசண்ட் தேர்ட்டீன் வரைக்கும், டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல ஃபர்ஸ்ட் ipl ட்ராஃபி ஜெயிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் லீக் ஜெயிக்கிறாங்க ராஜஸ்தானை வீழ்த்தி. ஆனா டூ தௌசண்ட் தேர்ட்டீன் வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு டோர்னமெண்ட்டுமே பெருசா வந்து ipl அவங்க ipl கப்ப அவங்க ஜெயிக்கவே இல்லை, சரிங்களா? பட் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல அதே மாதிரி இந்த விஷயத்தை வச்சு நிறைய மும்பை போலீஸை வச்சு நிறைய பிளே பண்ணாங்க. Because csk வந்து அப்ப ரொம்ப டாப் ஃபார்மட்ல இருந்தாங்க. எப்பவுமே ஒரு csk விசஸ் mumbai indians அப்படிங்கிறது தான் அந்த ஆடியன்ஸோட ஃபைட்டா இருந்தது. ஸோ அந்த டயத்துல ஒரு குறிப்பிட்ட பவர் ஜோன் தன் தான் இது வரைக்கும் கப்ப ஜெயிக்கலையே, இனிமே நம்ம ஜெயிக்கணும், அப்ப இவனை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக இலைமறைவு காய்மறைவா நடந்துட்டு இருந்த இந்த தப்ப எக்ஸ்போஸ் பண்ணி பல விஷயங்களுக்கு ஆக்ஷன் எடுக்காத மும்பை போலீஸ் இந்த விஷயத்துக்கு பறந்து பறந்து ஆக்ஷன் எடுத்தாங்க. பட் குற்றவாளி யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படுறது நமக்கு சந்தோஷம்.
சார், பேட்ஸ்மேன் பவுலர் இல்லாமல் அம்பையரை வந்து குற்றம் சாட்டு வைக்கிறாங்கல்ல, இவர் வந்து மேட்ச் ஃபிக்ஸில் ஈடுபடுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இதற்கு முன்னாடி நடந்திருக்கா? அம்பையர் வந்து மேட்ச் ஃபிக்ஸில் ஈடுபட்டு?
பஸ் இதுக்கு முன்னாடி ப்ரூவ் பை ப்ரூஃப் நடந்தது இல்லை. அதாவது ipl ல பை ப்ரூஃப் யாரையுமே ப்ரூவ் பண்ண முடியல. But as an audience perspective நமக்கே நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. இன்ஃபேக்ட் டூ தௌசண்ட் நைன்டீன் நினைக்கிறேன், அதுல வந்து csk வர்சஸ் mumbai indians தான் ஃபைனல் விளையாண்டாங்க. அப்ப வந்து dhoniயோட ரன் அவுட் ரொம்பவே கேள்விக்குறியா இருந்துச்சு. அது வந்து ஆன் the line மாதிரி தான் பேட் ரொம்ப கிளியரா தெரியப்பட்டது. பட் ஸ்டில் our out கொடுத்தாங்க. அதுல வந்து mumbai indians வின் பண்ணாங்க. ஸோ அந்த மேட்ச்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அதுவும் அவ்வளவு நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்க தேர்ட் அம்பையர், தேவையே கிடையாது. ஏன்னா பேட்ஸ்மேன்ஸ் ஃபேவர் தான் கிரிக்கெட்டே. நல்லா கேட்டுக்கோங்க, cricket is a batsman's favour game and cricket is a right handers favour game. ஒரு காலம் வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டர்ஸே அன்ஆர்த்தடாக்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க பேட்டிங் பண்ணாலே, சரிங்களா? அதுதான். ஆனா அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி குரூஷியல் டிசிஷன்ஸ் நிறைய தடவை பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரா போயிருக்கு. டெண்டுல்கரே நிறைய தடவை வந்து இந்தியன் கிரிக்கெட் ஆடும்போது இந்த மாதிரி டிசிஷன்ஸ்ல பயங்கர கன்ஃபியூஷன் ஆகி அது india பாகிஸ்தான் மேட்சுங்களால ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க, ஓகேங்களா? ஆனா மத்த மேட்சுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாவே பேட்ஸ்மேன் ஃபேவரா டிசிஷன் கொடுத்துருவாங்க. இந்த மேட்ச்லயும் கொடுத்துருக்கலாம். பட் ரொம்ப ஆச்சரியமா ஆன் the line மாதிரி பால் தெரிஞ்சது. பட் அது போல அது வந்து போலிங் டீம் ஃபேவரபிளா ரன் அவுட் கொடுத்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு வீடியோ வந்து இல்ல இதுதான் ஆக்சுவல் வீடியோ பாருங்க, அவர் ஆன் the line இல்ல அப்படின்னாங்க. அது எந்த அளவுக்கு மாத்திருக்காங்கிறதெல்லாம் நம்ப முடியல நம்மளால. சரி, இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க என்னைக்குமே உண்மையை ப்ரூவ் பண்ண முடியும். பட் நீங்க ஒரு பொய்ய அது வந்து பொய் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்றது ரொம்ப கஷ்டம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க ஒரு உண்மையை ஆமான்னு ப்ரூவ் பண்ண முடியும், பட் ஒரு பொய்யை பொய் தான் ப்ரூவ் பண்ணவே முடியாது. நீங்க யார் சொன்னாலும் இது சும்மா சொல்றாங்க. நம்ம அந்த பதினஞ்சு லட்ச ரூபா விஷயத்தையே பார்த்தோம், மோடி அப்படி சொல்லவே இல்லை. ஆனா அவர் அப்படி சொன்னார் சொன்னார்னு இன்னமும் பெரிய பெரிய தலைவர்களே தமிழ்நாட்டுல பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஆஹ் ஒரு அம்பையர் வந்து ஒரு ஃபேவரபிளா இருக்கிறது பல முறை கிரிக்கெட்ல வந்து நடந்திருக்கு. பட் அது ப்ரூவ் ஆயிருக்கா அப்படிங்கிறது ப்ரூவ் ஆகல. இன்ஃபேக்ட் ஒரு ஃபன்னா சொல்லணும் அப்படின்னா மேட்ச் பிக்சிங்லாம் இல்ல, ஒரு நல்ல வகையில ஒரு அம்பையர் ஒரு நல்ல மனசோட வந்து ஒரு ஒய்டை கொடுக்காம இருந்தாரு கோலி செஞ்சுரி போடுற டைம்ல எதுக்கு பாட்டு டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த இடத்துல ஒய்டு போட்டது ஒரு பேடான ஆட்டிடியூட் தானே. உனக்கு தில் இருந்தா பேட்ஸ்மேனை போலிங் போட்டு செஞ்சுரி அடிக்க விடாம தடு, அதெல்லாம் ஒய்டு போட்டு தடுக்கிறது. அந்த டைம்ல ஒரு ஒய்டு கொடுக்காம கையை கட்டிருந்தா என்ன பொறுத்த வரைக்கும் ஓகே தான் சொல்லுவேன். அதுவே ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்காக இல்லாம நிறைய தடவை வந்து அம்பையர்ஸ் ஃபேவரபிளா இருந்ததை ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க முடியும். பட் ப்ரூவ் ஆகல.
csk ipl தாண்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய கண்ட்ரிஸ் இருக்குல்ல சார், அவங்கெல்லாம் வந்து மேட்ச் ஃபிக்ஸிங்கில் மாட்டியிருக்காங்களா? எந்தெந்த கண்ட்ரியெல்லாம் சிக்கியிருக்காங்க இந்த மாதிரி?
பஸ் அதாவது ஸ்போர்ட்ஸ் நீங்க ஃபுட்பால் லெவல்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா நடந்திருக்கு பாஸ், சரிங்களா? இப்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல இங்கிலாந்து ஃபுட்பால்ல ஒரு பெரிய கான்ட்ரவர்சி போய் நிறைய பிளேயர்ஸ் சஸ்பெண்டே ஆனாங்க. நைன்டீன் செவன்டிலேயே வந்து இத்தாலியன் ஃபுட்பால் நினைக்கிறேன், பண்டேஸ் லீகா, எனக்கு நான் மெமரிக்கா எழுதி வச்சிருக்கேன், பண்டேஸ் லீகான்னு நினைக்கிறேன். ஸோ அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய spot fixing நடந்திருக்கு. அதாவது கேமை ஸ்லோ பண்றதுல இருந்து கோலை வேணும்னே ராங்கா பிளக்சுவேட் பண்றதுல இருந்து பாஸ் பண்ணாம இருக்கிற வரைக்கும் ஃபுட்பால்ல ஏகப்பட்டது நடந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்கவே இல்லையா டெஃபினட்டா நடந்திருக்கு. முக்கியமா கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா முத முதல்ல நைன்டீன் நைன்டி ஃபோர்ல ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த சலீம் அலிக்குன்ற பிளேயர் தான் வந்து சஸ்பெண்ட் ஆறாரு. அவர் ஏன் சஸ்பெண்ட் ஆறாரு, பேன் பண்றாங்க கிரிக்கெட்ல இருந்து அப்படின்னா, இன்ஃபேக்ட் அது நீங்க உள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்களே கூட சரி இது நியாயம் தானப்பான்னு யோசிப்பீங்க. சி பாகிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸ்லாம் நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர்ஸ் வந்து அக்ரெசிவ்னு சொல்லிட்டு இருக்கோம், ஜெய் ஸ்ரீராம்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்காக. அதுக்கு முன்னாடி நடந்த ஹிஸ்டரி, அதுக்கு முன்னாடி வந்து வாக்கர் யூனிஸ் என்ன பேசினாரு நமாஸ் பண்ணது கிரவுண்ட்ல பத்தி நம்ம அதை ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம நாட்டிலும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. ஆனா வாக்கர் யூனிஸ் வந்து இவர் வந்து அந்த கீப்பர் அவரோட பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, அவர் வந்து நடு பிச்சில் நமாஸ் பண்ண ஒரு விஷயத்த வந்து அத்தனை இந்துக்களுக்கு முன்னாடி நமாஸ் பண்ணது எவ்வளவு பெரிய பெருமைன்னு பேசினாரு. இது தேவையில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட். இது நமக்கு தெரியாது, ஆனா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேருக்கு இது தெரியும். அதனாலதான் அவங்க ஜெய் ஸ்ரீராம் சொன்னாங்க. பட் இதையே நாம ஒரு அக்ரெசிவ்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்து ஆஸ்திரேலியா வந்து பாகிஸ்தான்ல கிரிக்கெட் விளையாட போனப்போ அங்க வந்து பயங்கரமான தோல்விகளுக்கு அப்புறம் பயங்கர ரியாக்ட் நடந்து பாகிஸ்தான் கிரிக்கெட்டர்ஸோட வீட்டை எரிக்கிற அளவுக்கு எல்லாம் போயிட்டாங்க அவங்க. இது எந்த அளவுக்கு ஒரு தப்பான ஒரு அப்ரோச் இது. நான் வந்து ஹர்திக் பாண்டியாக்கு ஆன் the கிரவுண்ட்ல நீங்க பூ பண்றதே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்மித்து ஃப்ராடு பண்ணி உள்ள போனாரு, சரிங்களா? ஃப்ராடு பண்ணி பேன் வாங்கினாரு. ஆனா அவருக்கே மூவ் பண்ணாதீங்க நம்ம கோலி சொன்னாரு. This is how we are treating cricketers. ஆனா தோத்ததுக்காக வீட்டை எரிக்கிற அளவுக்கு போனாங்க பாகிஸ்தானோட ஃபேன்ஸ். சோ அதை அவாய்ட் பண்றதுக்காக மூணாவது டெஸ்ட்ல நீங்க ஒரு டிராவாச்சும் பண்ணுங்க, பாலை வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போடுங்கன்னு சொல்லிட்டு அன்றைய பாகிஸ்தான் கேப்டன் முதற்கொண்டு போய் பேசி அதுல வந்து சலீம் அலிக்கு வந்து ஆஸ்திரேலிய பிளேயர்ஸ் ஆன ஷேன் வார்னே அப்ரோச் பண்ணதா ஷேன் வார்னே பல முறை ஓபன் வெளியில சொல்லி அதுக்கப்புறம் அவரை பேன் பண்ணாங்க. நான் சொல்றது சலீம் அலி. இப்ப சமீபத்துல சொய்ப் மலிக் கூட வந்து அப்படி ஒரு கான்ட்ரவர்சி மாட்டாரு. ஸோ இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நிறையவே நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம இந்தியன் கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா அஜய் சர்மான்னு ஒரு பிளேயர் வந்து இதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியாவே அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் பிரபாகர், அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து எம் கே குப்தான்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து ஒரு கிரிக்கெட் புக்கியாவே செயல்பட்டு இருக்காரு. இதே ஒரு தொழிலை வச்சிருக்காரு. கிரிக்கெட்டுக்கு கிடையாது, பட் வெளியில இருந்து நிறைய பண்ணிருக்காரு. மெயினா இதுல மாட்டி இந்தியன் கிரிக்கெட் ஆல்மோஸ்ட் ரூயின் பண்ணது. ஏன்னா அங்கொன்னும் இங்கொன்னுமா நடந்துட்டு இருந்தது. பட் மெயின் மெயினா இந்தியன் கிரிக்கெட்டே வந்து ரூயின் பண்ணது வந்து முகமது அசாருதீன் அன்டவுட்டட்லி. ஏன்னா ஒரு கேப்டனா இருந்தே டீம் லூசிங்க்கு அவர் நிறைய இடத்துல வழிவகை பண்ணியிருக்காரு. இதை நான் ஓப்பனா இப்படி ஒரு சேனல்ல சொல்றேன் அப்படின்னா அவர் அதுக்காக பேன் வாங்கியிருக்காரு, அதை சிபிஐ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அவரே அக்செப்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்சி குரோனியை ஒரு இடத்துல பண்ணியிருந்தாரு. அவர் வந்து ஆமா நாங்க இந்த மாதிரி வந்து சரியா விளையாடக்கூடாது, நாங்க வந்து ஒரு முக்கியில வந்து நாங்க இன்வால்வ் ஆகணும்னு சொல்றாரு. பட் இதையும் மீறி நிறைய பிளேயர்ஸ் ரொம்ப ஹானஸ்டா விளையாடி இருக்காங்க. For example Tendulkar. In fact ஒரு கிரிக்கெட்டர் என்கிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். டூ தௌசண்ட்ல டூ தௌசண்ட் ஒன்ல இந்த match fixing பூதாகாரமா வெடிச்சு இனிமே கிரிக்கெட்டை பார்க்க கூடாதுன்னு ஒஸ்டான மைண்ட் செட்டுக்கு ஆடியன்ஸ் போனப்போ மறுபடியும் கிரிக்கெட்டை நம்ம வந்து மறுபடியும் ஒரு நல்ல ஒரு எமோஷனல் கேமா நம்ம மாத்தணும் அப்படின்னு பிசிசிஐ எடுத்த ஒரு சூப்பரான முடிவு சௌரவ் கங்குலியை captain. Such a straight forward person, ரொம்பவே ஹானஸ்டான பர்சன். அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் அவர் மட்டும் கிடையாது, நல்லா கேட்டுக்கோங்க, அந்த கிரெடிட் நம்ம நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. சௌரவ் கங்குலி, சச்சின் டெண்டுல்கர், விவிஎஸ் லக்ஷ்மன், அதுக்கப்புறம் வந்து if I am right Anil Kumble and இவரு கூட நினைக்கிறேன். பட் நான் இன்னொரு பிளேயர் இன்னொரு important Robin Singh. Robin Singh of course அப்போ அவர் டீம்ல இல்ல, but he was very helpful. அப்பதான் அவர் வந்து ஜூனியர்ஸ் எல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு இருந்தாரு. வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட், V V S Laxman and if I am right Anil Kumble. இவங்க ஆறு பேருமே அப்ப இருந்த ஜூனியர்ஸ், அதான் நான் சொல்றேன் two thousand two thousand one காலகட்டங்கள்ல அப்ப இருக்கிற ஜூனியர்ஸை தான் கூட ரூம்ல ஸ்டே பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த புக்கீஸ் எக்காரணத்தை கொண்டு அவங்களை அப்ரோச் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி கிரிக்கெட்ல நம்ம ஜென்யூனாவே நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கோம். நம்ம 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 தோக்கறதுங்கிறது ஒரு சாதாரண தோல்வி கிடையாது. எமோஷனா உங்களுக்கு புரிய வச்சு அப்படி ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ண இந்த ஆறு பிளேயர்ஸும் அவ்வளவு உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்போட பலன் தான் சூப்பரா ஒரு டீமை வந்து சௌரவ் கங்குலி பில்ட் பண்ணாரு. இன்னைக்கு இந்தியன் பிளேயர்ஸை நீங்க நினைச்சாலும் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நீங்க match fixing பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? அவங்க சம்பாதிக்கிற பணத்தை நம்ம முதல்ல கொடுக்க முடியாது புக்கீஸால. அது மட்டும் இல்லாம ipl இங்கொன்னும் அங்கொன்னும் நடக்கிறத வந்து யாரும் பெருசா கண்டுக்க போறது இல்லை. இதுக்கப்புறமும் csk இவ்வளவு ஃபேன். பட் நீங்க இந்தியன் டீமை ஃபிக்ஸ் பண்ணோம்னா அது ஒரு மிகப்பெரிய எமோஷன். ஸோ அது நடக்கவே நடக்காது இனிமே அப்படின்னாலும் ஒரு காலத்துல இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இது நடந்திருக்குங்கிறத சொல்றேன்.
சரி சார், இப்போது match fixing பண்ணுறாங்க, வெறும் பணம் மட்டும்தான் நோக்கமா, இல்லை என்னுடைய நாடு என்னோட டீம் வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்னொரு டீமுக்கு வந்து பணம் கொடுத்து வின் பண்ண பார்க்குறாங்களா?
இல்ல பாஸ், இதுல நான் வந்து உண்மையிலே பேட்ரியாட்டிசம்ல பார்க்கல, சரிங்களா? ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஒரு சந்தர்ப்பவாதத்துல ஒரு பயத்துல match fixing பண்ணப்பட்டது, nineteen ninety four Pakistan Australia. மீதி எல்லா இடத்துலயுமே பணம் மட்டும்தான் இதுக்கு நோக்கமா இருந்திருக்கு. அதுவும் இதை புக் பண்ற புக்கீஸ் அவங்க ஏன் இதை பண்றாங்க அப்படின்னா வந்து என்னுடைய டீம் ஜெயிக்கணும் அப்படி என் மண் என் மக்கள் அப்படிலாம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய பேராசை. அதாவது எப்படியாச்சும் இந்த மேட்ச்ல ஒரு புக்கிங் பண்ணி நான் கோடி கணக்குல சம்பாதிச்சிட முடியுமான்ற ஒரு மைண்ட் செட். ரெண்டாவது மேட்ச் பெட்டிங்னு நிறைய போயிட்டு இருந்துச்சு. அதாவது இந்த மேட்ச்ல இந்த பிளேயர் இவ்வளவுதான் அடிப்பாரு, இந்த மேட்ச்ல இந்த டீம் இவ்வளவுதான் ஸ்கோர் பண்ணும். இப்ப இதெல்லாம் நாம வந்து லீகலைஸ் ஆக்கி ஒரு எஃப்எம் சேனல்ல வந்து இந்த ஓவர்ல எவ்வளவு ரன் அடிப்பாங்க சொல்லுங்க உங்களுக்கு பரிசு, அப்படியே போயிட்டு இருக்கு ஒரு ஃபன்னா. பட் ஒரு காலத்துல அது வாஸ் அப்சல்யூட்லி இல்லீகல். இப்பவும் மேட்ச் பிட்டிங்கிறது இல்லீகல். எப்படி அப்படின்னா நீங்க ஒரு பெரிய அளவுக்கு பல்க் பணத்தை வச்சு நீங்க ஒரு மேட்ச் பெட்டிங் பண்ண முடியாது. பட் ஒரு சில ஆன்லைன் பிளேயிங் ஆப்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதுல வந்து இந்த டீம் பாயிண்ட்ஸ் வச்சு இவ்வளவு பிளேயர்ஸ் இவ்வளவு ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு அது ஒரு அறிவு சார்ந்த கேம்னு கோர்ட் சொன்னதுனால அப்படி போயிட்டு இருக்கே தவிர, இந்த மேட்ச்ல india ஜெயிக்கும் இவ்வளவு லட்ச ரூபா பெட்டு நீங்க ஆன்லைன்ல வைக்கவும் கூடாது. அப்படி நீங்க ஒரு லிங்கை பார்த்தா அது அப்சல்யூட்லி இல்லீகல். நீங்க அதுல பணமே சம்பாதிச்சா கூட நீங்க அதை லீகலான கணக்குல காமிச்சீங்கன்னா மொத்தமா மாட்டுவீங்க. சோ அது தப்பு. சோ இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு match fixing பண்ணது வந்து நான் காசு கட்டியிருக்கேன் இந்த டீம் மேல, சோ இந்த டீம் எப்படியா தோக்கணும், அவங்க கிட்ட நான் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் இந்த இந்த டீம் தோத்து தோத்துரும் நான் வந்து ஐம்பது கோடி பெட்டு வைக்கிறேன், நான் வின் பண்ணிட்டா ஆஹ் எனக்கு நூறு கோடி ரூபாய் வரும்ன்ற பட்சத்துல ஒரு ரெண்டு கோடி நான் பிளேயர்ஸ் கொடுத்தா தப்பு இல்லை அப்படின்னு இந்த மேட்ச் பிட்டிங் பண்ணவங்க, இந்த மேட்ச்ல வந்து பெட் பண்ணவங்க, இவங்கெல்லாம் தான் மேஜர் பிளேயரா அதுல இருந்திருக்காங்க. ஒண்ணு, சில நேரங்கள்ல என்னுடைய டீம் ஜெயிக்கிறது எனக்கு கௌரவம் அப்படிங்கிற மாதிரி சில பிக்சிங் நடந்ததா சொல்லியிருக்காங்க. பட் அது ப்ரூஃப் இல்லை. பட் இது வரைக்கும் ப்ரூஃப் இருக்கிற பிக்சிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பணம் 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 பணத்துக்காக மட்டும்தான் செய்யப்பட்டதே தவிர அங்க ஒரு தேசிய ஈடுபாடு எல்லாம் ஒண்ணுமே இல்லை. Except for that Australia Pakistan, அதுவும் ஒரு ஃபியர்ல பண்ணது. கிளியரா இல்லை?
Betting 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 sir, கிரிக்கெட்டில் மட்டும்தான் அதிகமாக இருக்கா இல்லை மற்ற ஸ்போர்ட்ஸ்லையும் பெட்டிங் வந்து அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
Clear. ஆ பாஸ், வாலிபால்லையும் ஃபுட்பால்லையும் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெட்டிங் இருக்கு. லீக் கேம்ஸ்ல நான் சொல்றேன், நைன்டீன் செவன்டீஸ்ல இருந்தே ஆரம்பிச்சிருக்கு. நீங்க அதை சும்மா ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து ஒரு இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ஹிஸ்டரி கிடைக்கும். பெரிய பெரிய பிளேயர்ஸ் பேன் பண்ணிருக்காங்க. பப்ளிக்க வெளியே நின்னு பப்ளிக் வந்து வெளியே நின்று டீம் மேல கல்லெறிய கல்லெறியதெல்லாம் பண்ணிருக்காங்க. சோ இது நிறைய இடத்துல நடக்குது பாஸ். நான் அது வந்து இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா ரொம்ப சிம்பிள் பாருங்க. இப்ப எங்க வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தவறு நடக்கல? மெடிக்கல் படிக்கிறதுங்கிறது புனிதமான விஷயம், கரெக்டா? ஆனா அந்த மெடிக்கல் சீட்டுக்கு லஞ்சம் வாங்குறாங்க, நிறைய ஒரு பிரச்சனை வந்து ஆஹ் சரியான மார்க்கே எல்லாம் உள்ள போறாங்கிறதுக்கான நீட் மாதிரி எக்ஸாம்ஸே வந்தது. ஓகே, அதே மாதிரி வந்து எவ்வளவோ புனிதமான விஷயங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள், இந்த அதாவது பணத்தை வச்சு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் பணப்புழக்கங்கள் எங்க அதிகமா இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பா ஒரு பிக்சிங் நடக்கும். பட் இதுக்காக நம்ம வந்து ஒரு கேமையே புறக்கணிக்கணுமா அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா we will be the losers. ஏன்னா நீங்க நல்லா பாக்குறீங்க, இதே ipl தான் match fixing நடந்தது. பட் இதே ipl தான் ஒரு சிலிண்டர் போடுறவரோட பையன் ரிங்கு சிங் இவ்வளவு பெரிய ஆளா வந்தாரு. இதே ipl தான் நம்ம நட்ராஜுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கிடைச்சது. ஸோ ஆப்வியஸ்லி நிறைய பிளேயர்ஸை உருவாக்கணும் அப்படின்னா sports has become a wonderful career. எல்லாராலையுமே படிப்புல மட்டுமே சாதிச்சிட முடியாது. ஆனா அதுல இந்த மாதிரி நாத்தம் முடிஞ்ச விஷயங்கள் இருக்கும். எப்படி டெண்டுல்கர் மாதிரி ஆட்கள் வந்து பீக்ல இருக்கும் பொழுதே இது தன்னை தேடி வந்தப்ப கூட அதை ஃபாலோ பண்ணாம தன்னுடைய கனவை நோக்கி ஓடினாரோ, அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற நம்ம இந்தியன் டீம், இந்தியன் ஃபுட்பால் டீமோட கேப்டன் ஆயிரம் தடைகள் வந்தாலும் என் கனவை நோக்கி நான் போவேன், india ஃபிஃபால விளையாட வைப்பேன்னு சொல்லி நோக்கி போய்கிட்டே இருக்காரோ, அந்த மாதிரி உங்க லட்சியத்தை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கிற வரைக்கும் sports is a great place to I mean do a lot of record and do a lot of பெரிய சாதனைகள் பண்ணக்கூடிய ஒரு இடம் ஸ்போர்ட்ஸ். பட் அதுலயும் தவறானவர்கள் இருக்கதான் செய்யும்.
சரிங்க சார், எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. முக்கியமா இது மூலமா இன்னொன்னு தெரிவிச்சுக்க விரும்புறேன். சி நம்ம எல்லாருமே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கோம். ஒலிம்பிக்ஸ் வருது தலைவா. ஒலிம்பிக்ஸ்ல india வந்து இந்த டைம் இருபதுக்கும் மேல நிறைய மெடலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம். In fact thirty five plus போகணும், ஃபிஃப்டி ரீச் பண்ணணும்லாம் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான கெப்பாசிட்டி நமக்கு இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து நிறைய ரெப்ரசன்டேஷன்ஸ் போறாங்க. ஸோ ஒலிம்பிக்குக்கும் அதிக அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ரிக்வெஸ்ட்.